அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, இந்த காணொளி சில தினங்களுக்கு முன்பாக கொழும்பின் பிஎம்ஐசிஎச்சில் சர்வதேச புத்தக கண்காட்சி வளாகத்தில் நிகழ்ந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா. ரந்தோனி என்று பெயரிடப்பட்ட இந்த புத்தகம் மக்களுடைய நலன் கருதி மக்களுக்கு ஒரு படிப்பினையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த தசாப்தத்தில் இனவாதத்தின் உச்சத்தால் பாதிக்கப்பட்ட நம் அன்பு சகோதரர் ஷாஃபி ஷஹாப்தீன் அவர்கள் எதிர்வு கொண்ட பல சவால்கள் நிறைந்த பயணமும் அவருடைய குடும்பத்தினர் எதிர்வு கொண்ட சில நிகழ்வுகளும் உள்ளடக்கியதாக அவருடைய அன்பு மகள் ஜைனப் ஷஹாப்தீன் அவர்கள் எதிர்வு கொண்ட பல அனுபவங்களையும் கூட இதில் உள்ளடக்கியதாக கூறப்படுகிறது. இந்த புத்தகத்தை பிரபல ஊடகவியலாளர் சுரங்க சேனாநாயக்க என்பவர் அவரது முதலாவது புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய பல்லினத்தை சேர்ந்த மக்களும் இனவாதத்தினால் ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு அவர்கள் கஷ்டத்தை அனுபவிக்கின்றது, எவ்வாறான துன்பங்களை அவர்கள் கடந்து செல்ல வேண்டி நேர்கிறது என்ற பல படிப்பினைகளை உள்ளடக்கியதாக அவர் கூறியிருந்தார். இது சம்பந்தமாக சகோதரர் ஷாஃபி ஷிஹாப்தீன் அவர்களை நானும் வாட்ஸ்அப்பினூடாக தொடர்பு கொண்டு அவருடைய மகளுக்கு வாழ்த்தினை தெரிவித்து இந்த புத்தக வெளியீடு சம்பந்தமான அவருடைய கருத்தையும் சமூகத்துக்கு எத்தி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எனவே தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இனவாதம் என்கின்ற அந்த கொடிய நோயினால் ஒரு குடும்பமே தாக்கப்பட்டு அதிலிருந்து அவர்கள் மீழ்ந்து வந்து இலங்கை நாட்டின் நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு திகழ்கின்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஸ்ரீன், நீங்கள் நேற்று என்னோட அந்த புக் லான்ச்சை பற்றி கதைச்சிங்க, மகளுடைய அச்சீவ்மெண்ட்டுக்கு விஷ் பண்ணினீங்க. முழு யூகேல வாழுத முஸ்லீம் கம்யூனிட்டி சார்பாகவும் என்னோட மிச்ச நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் என்ற முறையிலையும் எனக்கு விஷ் பண்ணினீங்க. ஜஸாக்கல்லா ஹைர். உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி. என்னென்றால் இந்த விஷயத்தில் உங்களை எல்லாருக்கும் தெரியும், முழு உலகத்திலேயும் வாழ்ந்த இலங்கையோ சம்பந்தப்பட்ட முஸ்லீம்கள் துவா செஞ்ச ஒரு சம்பவம். அதில் வெற்றி அடைஞ்சதுன்றது வந்து அந்த வெற்றியை கொண்டாடுத என்று சொன்னது வந்து நான் மட்டும் இல்லை, முழு மக்கள்டையும் முழு மக்கள் துவா செஞ்ச மக்கள்டையும் வெற்றி தான் அது. நான் அந்த கிரீடத்தை என் தலையில் ஒரு நாளும் வச்சு கொள்ள மாட்டேன், உங்களுக்கு தெரியும். அது ஏண்ட வெற்றி இல்லை, உங்களோட எல்லாருடையும் வெற்றி. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இதுக்கு முதல்லையும் ரெண்டு புத்தகங்கள், ஒன்று தமிழில் ஒன்று சிங்களத்தில் வெளியிட்டாங்க. நான் இந்த மாதிரி புத்தகங்கள் வெளியிடுறது, இதை பற்றி திருப்பி திருப்பி பேசுகிறது விருப்பம் இல்லை. இருந்தாலும் சில மார்க்க சம்பந்தப்பட்டவங்க இந்த விஷயங்கள் மக்களுக்கு பற்றியில் ஞாபகப்படுத்தப்படணும். இதுக்கு பிறகு ஒரு இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் இருக்கிறதுக்கு இலங்கையில் ஒரு முஸ்லீம் சமூகத்தை குறி வச்சு ஒரு டாக்டர் ஒன்றை மையப்படுத்தி செஞ்ச இந்த சூழ்ச்சி சம்பந்தமாகவும் அந்த குடும்பம் முகம் கொடுத்த கசப்பான அந்த அனுபவங்களை பற்றியும் பேசி அதை ஊடாக இனங்களுக்கு இடையில இப்படி ஒரு வந்துடப்படாது என்று சொன்ன கோதாவையிலேயும் தான் அந்த அமைப்பிலேயும் தான் இந்த புத்தகத்தை எழுத அவர் முனைஞ்சார். இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு முக்கியமான காரணம் நான் ஆம் போட்டதுக்கு என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து இனங்களுக்கு இடையில அடுத்த ஜெனரேஷனில் ஒத்துமை வரணும். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நாட்டில் எவ்வளவுதான் வாய்ப்பு வசதியாக வெளிநாடுகளில் நீங்கள் வாழ்ந்தாலும் தாய் நாட்டில் சம்பளம் சோறும் தின்றுட்டு சந்தோஷமாக சுற்றி திரிஞ்சிட்டு உறவுகளை கொண்டாடிட்டு இருக்கிறதுல வார சந்தோஷம் அது ஒரு தனி கெத்து. ஆகவே எனக்கு தெரியும் உங்களோட எல்லாருடைய மனநிலை, உங்களை எல்லாருக்கும் அல்லா பரக்கச் செய்யணும். நீங்களும் எங்களோட வந்து இந்த தாய் நாட்டில் சந்தோஷமாக வாழறதுக்கு ஒரு சூழல் உருவாகணுமெண்டா இனவாதம் இல்லாத பொருளாதாரத்தில் மேன்மை அடையக்கூடிய புள்ளகள் எதிர்காலத்துக்கு வளமூட்டக்கூடிய இந்த நாட்டில் ஒரு சுபிட்சமான நிலைமை உண்டாகணும். இதுதான் என் துவா. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் உங்களோட நாஸ்வான் யூடியூப்பில் நீங்கள் நிறைய விஷயங்களை பேசுகிறீங்க. சிலதில் நான் உடன்படுறது, சிலதில் உடன்படுறது இல்லை, கேட்குறேன். அல்லாவை மையப்படுத்தி அல்லாட பொருத்தத்தை மட்டும் நாடி உங்களோட முயற்சிகளை செய்யுங்க. அல்லாஹ் அதில் நல்ல பலன்களை உண்டாக்குவான். என்ற புத்தகத்தை எழுதினத்தில் ரெண்டாவது நோக்கம் வந்து எந்த பிரச்சனையிலும் இருந்து ஒரு சமூகம் வெளியே கொண்டு வரணும், வெற்றியை அடையணுமெண்டா அது கல்வியினூடாக மட்டும்தான் அடையலுமென்றதை மையப்படுத்தி இது ரெண்டும் தான் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. நீ அதில் எங்களுக்கு நடந்த அநியாயங்கள், அதில் இருந்து ஓவர் கம் பண்ணின மாதிரிகள், சில சந்தித்த கசப்பான இனிப்பான விஷயங்கள் எல்லாம் அதில் எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதினவர் சுரங்கன்னு சொல்கிறவர் சிங்கள வித்துவான் உண்டு. அவரோட அந்த சிங்கள உரைநடை வசனங்களை பார்த்தா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் வரும். அழகான முறையில் சிங்களத்தில் எழுதியிருக்காரு. இனி அதை உங்களுக்கு ஆன்லைன்லேயும் உங்களை எல்லாருக்கும் புக் பண்ணி அதை ரீட் பண்ணிலும் வாசிங்க. எனக்காக வேண்டி இல்லை, இது உங்களோட எல்லாருக்குமான ஒரு புத்தகம் என்றதால் வாசிங்க. இன்ஷா அல்லாஹ் நஸ்ரீன், நாங்கள் சந்திப்போம். எதிர்வரக்கூடிய காலங்கள்லேயும் உங்களோட வந்து உங்களோட தர்பாரில் டின்னர் ஒன்று எடுக்கிறதுக்கு அல்லாஹ் பாக்கியத்தை தரணும். பெரிய ஒரு சுல்தான் தர்பாரில் டின்னர் தந்தீங்க, அதை மறக்க இயலாது. எல்லா எங்களோட கம்யூனிட்டியில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார் எங்களோட உறவுகளை கேட்டேன்னு சொல்லுங்கள். சந்தோஷம், சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.